السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. நாம் இன்றைய தினம் ஓதிய கேட்ட அனைத்து வசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம்முடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது போர்க்களத்தில் சஹாபாக்கள் பெரும் சங்கடங்களுக்குள் ஆளானார்கள். ரொம்ப பெரிய அளவோட நெருக்கடிக்குள்ள உஹது போர்க்களத்தில் 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். 70 சஹாபாக்கள் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள். நிறைய சஹாபாக்கள் உடல் ரீதியாக கடுமையாக சேதப்படுத்தப்பட்டார்கள். முஸ்லிம்களுக்கு இது ஒரு பெரும் இழப்பு. உஹது போர்க்களம் என்பது இழப்பு என்பதை தாண்டி உஹது போர்க்களம் அது ஒரு பாடமும் கூட, ஒரு முக்கியமான பாடம். உஹது போர்க்களத்தில் நிறைய பாடங்கள் அல்லாஹு தஆலா உஹது போர்க்களத்தின் வழியாக அதில் ஏற்பட்ட முஸ்லிம்களுக்கான தோல்வி, பல்வேறு நெருக்கடிகள், இதன் வழியாக அல்லாஹு தஆலா நிறைய பாடத்தை அவர்களுக்கு வழங்கினான். அல்லாஹு தஆலா அதில் உள்ள ஒரு காட்சியை அல்லாஹ் இங்கே விவரிக்கிறான். உஹது போர்க்களத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இந்த போர்க்களத்தில் கொல்லப்பட்டாங்க. எப்படி கொல்லப்படுறாங்க? கடுமையான முறையில சித்திரவதை செய்யப்பட்டு அலங்கோலப்படுத்தப்பட்ட ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். பத்ருக்கு பழி தீர்ப்பதற்காக 6 மாத காலங்கள் கடுமையான முறையில் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு வஹ்ஷி என்ற ஒரு கருப்பினத்து அடிமையை வைத்துக்கொண்டு ஹம்சா ரலியல்லாஹுவை எப்படியாவது உஹது போர்க்களத்தில் பழி தீர்க்க வேண்டும் என்ற கடுமையான எண்ணத்தில் ஹிந்தா அந்த காரியத்தை செய்தார்கள். வஹ்ஷி அவர் பின்னால் இஸ்லாத்துக்கு வந்தாரு. இவர் ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹுவை உஹது போர்க்களத்தில் கொல்றாரு. இந்த அடிமை, கருப்பினத்த அடிமை ஹம்சா ரலியல்லாஹுவை கொன்னதோடு மாத்திரமல்லாமல் ஹம்சா ரலியல்லாஹுடைய உடல்களை சின்ன பின்னப்படுத்துறாரு. ஹம்சா ரலியல்லாஹுடைய ஈரக்கொலையை கடிச்சு துப்புனா ஹம்சா ரலி அந்த ஹிந்தா இருக்கிறால எவ்வளவு தூரத்திற்கு ஒரு உடலை வந்து இறுதிச் சடங்கு மனிதாபிமான அடிப்படையில கண்ணியப்படுத்தப்படணுமோ அதையெல்லாம் தாண்டி, அந்த மரபையெல்லாம் தாண்டி ஹம்சா ரலியல்லாஹுடைய உடலை அவ்வளவு சின்ன பின்னப்படுத்தினா ஒரு பேயாட்டம் போட்டா என்றுதான் சொல்லணும் ஹிந்தா. ஏன்னா வஹ்ஷி கொன்னுட்டாரு. கொன்னதற்கு பின்னால வஹ்ஷிங்கிறது வந்து இந்த அம்மா எஜமானி ஹிந்தா, அவருடைய அடிமை தான் வஹ்ஷி. மண்டை ஓட்டுல சாராயத்தை ஊற்றி குடிச்சாங்க. ஹம்சா ரலியல்லாஹுடைய மண்டை ஓட்டுல வந்து சாராயத்தை ஊற்றி குடிச்சாங்க. அவ்வளவு கடுமையான முறையில உஹது போர்க்களம் முடிஞ்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல்களை எல்லாம் தேடுறப்போ வந்து பார்க்கறாங்க, ஹம்சா ரலியல்லாஹுடைய உடலே கிடைக்கல. அங்கொன்னும் இங்கொன்னுமாக உடம்பு அப்படியே சின்ன பின்னமாக்கி சிதறி வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் மொத்தமாக எடுத்து போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கும் போது அந்த காட்சியை பார்த்துட்டு தன்னுடைய சச்சாவுடைய உடலை தீனுக்கு இவ்வளவு தூரம் பக்கபலமாக இருந்தவர், ரசூலுல்லாவுக்கு பாதுகாப்பாக இருந்தவர், இவ்வளவு தூரம் வெறித்தனமாக ஹம்சா ரலியல்லாஹுடைய உடலை இப்படி பண்ணிட்டாங்களேங்கிற கோபத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நான் ஹம்சா ரலியல்லாஹு இப்படி செஞ்சவங்களை யாரையும் விடமாட்டேன், இதுக்காக நான் 20 பேர்களை பழி வாங்குவேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்காக நான் 20 பேரை பழி வாங்குவேன் அப்படின்னு சொன்னப்போ உடனே அல்லாஹ் தஆலா இங்கு ஓதப்பட்ட ஒரு வசனம் அல்லாஹ் ஆயத்தை இறக்குனா, ஒயின் ஆகபுத்தும், நபியே நீங்க பழி வாங்கணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, ஃபஆகிபு பிமிஸ்லி மா ஊகிபுத்தும் பிஹி, அவங்க தண்டிக்கப்பட்டது போல நீங்க தண்டிக்கப்பட்டது போல தான் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். உங்கள ஒரு உயிர் போயிருந்துச்சுன்னா ஒண்ணுக்கு ஒண்ணுதான் உயிர் எடுக்கணுமே தவிர நீங்க ஒண்ணுக்கு 20 பேரை பழி வாங்குவோன்னு சொல்றது அது சரியான வார்த்தை இல்லைன்னு அல்லாஹ் தஆலா வலையின் சபர்த்தும் ஃபஹுவ கைரு சாபிரின், அதுவே நீங்க பொறுமையோடு மன்னிச்சீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும்னு அல்லாஹ் அந்த நேரத்துல ஆயத்தை இறக்குனா. பின்னால கொஞ்ச நாள் கழிச்சு இந்த வஹ்ஷி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வராரு. ஹம்சா ரலியல்லாஹு கொன்ன இந்த வஹ்ஷி, இந்த கருப்பினத்த அடிமை கலிமா சொல்றதுக்காக வேண்டி வராரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்காக வேண்டி வராரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்துட்டாங்க. அவரை பார்த்துட்டு கீழே குனிஞ்சாங்க. ஏன்னா அவர் முகத்தையே பார்க்கறதுக்கு ரசூலுல்லாஹ் விருப்பம் இல்லை. வந்துட்டாரு. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாரு, எனக்கு கலிமா சொல்லி கொடுங்கன்னு கேட்கிறாரு. உங்க தீனுக்கு வரணும்னு எனக்கு விருப்பம்தான், ஆனாலும் குர்ஆன்ல வந்து ஒரு ஆயத்து இருக்குது, அந்த ஆயத்து வந்து எனக்கு தடையாக இருக்குது அப்படின்னாரு. என்ன ஆயத்துன்னு கேட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் இணை வைக்கிறாரோ, கொலை செய்கிறாரோ, ஜினா விபச்சாரம் செய்கிறாரோ இவர்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்படும் குர்ஆன் சொல்லு. இந்த ஆயத்து நான் கலிமா சொல்றதுனால எனக்கு என்ன பிரயோஜனம், இப்படி ஒரு ஆயத்து இருக்குதுன்னு சொன்ன உடனே அல்லாஹ் தஆலாட்ட ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் இன்னொரு ஆயத்தை இறக்குனா, இந்த பாவங்களை எல்லாம் செஞ்சுட்டு இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன், யாரு தௌபா செய்து திருந்தி ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவங்களுடைய பாவங்களை கூட நன்மைகளாக மாத்திருவாங்கிற அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வச்சான். வஹ்ஷிட்ட சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா உங்க விஷயமா இப்படி ஒரு ஆயத்தை இறக்கியிருக்கிறான், நீங்க குற்றம் செஞ்சதா சொல்றீங்க, ஆனா பின்னால திருந்தி நீங்க தௌபா செஞ்சு ஈமான் கொண்டு நல்ல அமல் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ் தஆலா உங்க வாழ்க்கையை மாத்தி தருவான். இப்போ அவர் சொன்னாரு, இந்த ஆயத்தும் என்னை ஈமான் கொள்ள முடியாமல் தடுக்குதுன்னாரு. என்னன்னு கேட்டாங்க. இல்ல, ஈமான் கொண்டு நல்லமல் செய்யணுங்கிற ஒரு வார்த்தையை சொல்றான், நான் கலிமா சொல்லிட்டு ஒருவேளை நல்லமல் செய்யற நசீப் இல்லை, நான் மௌத்தாயிட்டேன்னா அப்ப என் நிலைமை என்னன்னு அப்படின்னு கேட்டார். அப்போ அல்லாஹு தஆலா அடுத்து இன்னொரு ஆயத்தை இறக்கி வச்சான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் இணை வைப்ப மாத்திரம் மன்னிக்கவே மாட்டான், அதை தவிர உள்ள மற்ற பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பான் தான் நாடியவர்களுக்குன்னு அல்லாஹ் சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹ்ஷியை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்க விஷயத்துல அல்லாஹ் இன்னொரு ஆயத்தை இறக்கிட்டான், ஷிர்க்கை மட்டும்தான் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அதை தவிர உள்ள பாவங்களை அல்லாஹ் தஆலா நாடின உங்களுக்கு மன்னிச்சிருவான். அப்ப அவர் அடுத்து சொன்னாரு, எனக்கு இந்த ஆயத்திலையும் ஒரு சின்ன நெருடல் இருக்குதுன்னாரு. என்னன்னு கேட்டாங்க. அல்லாஹ் ஷிர்க்கை தவிர உள்ள பாவத்தை நாடியவர்களுக்கு மன்னிப்பாங்கிற அல்லாஹ் தஆலா, அவன் நாடியவர்கள் நான் இல்லை என்றால் அப்படின்னு கேட்டார். அப்ப அல்லாஹ் தஆலா அடுத்து ஒரு ஆயத்தை இறக்கி வச்சான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவம் செய்த என் அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய அருளை நீங்க நிராசை அடையாதீங்க, அல்லாஹ்வுடைய அருளை நம்பி வாங்க, அல்லாஹ்வை நம்பி வாங்க, அல்லாஹ் மன்னிப்பான்னு ஒரு ஆயத்தை இறக்கினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னவுடனே அவர் இந்த ஆயத்தை ஓதினவுடனே அவர் ரசூலுடைய கையை பிடிச்சி கலிமா சொன்னாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுவரைக்கும் யார்கிட்டையும் கலிமா சொன்ன இதுவரைக்கும் எந்த சஹாபியையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னதில்லை. சொன்னாங்க, வஹ்ஷி, நீங்க கலிமா சொல்லிட்டீங்க, முஸ்லீம் ஆயிட்டீங்க, சஹாபி ஆயிட்டீங்க, தயவு செய்து இனிமேல் என் கண்ணில் நீங்க படாதீங்கன்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கலிமா சொன்ன சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னதால், ஏன்னா உங்களை பார்க்கிற பொழுதெல்லாம் என்னுடைய ஹம்சாவுடைய ஞாபகம் எனக்கு வருது, ஹம்சா உஹது போர்க்களத்தில் சய்யிது ஷுஹதா, ஷுஹதாக்களுக்கெல்லாம் தலைவர். எத்தனை ஷஹீதுகள் உலகத்தில் வந்தாலும், எத்தனை ஷஹீதுகள் உலகத்தில் வந்தாலும் அந்த ஷஹீதுகளுக்கு தலைவராக ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்கள், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய விஷயத்தில் இது சொன்ன ஒரு வார்த்தை, நபியே நீங்க தண்டிக்கணும்னு நினைச்சா தண்டிக்கலாம், ஆனால் அதை விட மேலானது பொறுமையோடு மன்னிக்கிறதுன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்போ ரசூலுல்லாஹுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிற ஒரு பெரிய பாடம் அதுதான். மன்னிச்சு சபரோடு ஒருவரை ஏற்றுக்கொள்றதுங்கிறது பின்னால அந்த வஹ்ஷி வச்சு சமுதாயத்திற்கு ரொம்ப பயனுள்ள காரியங்கள் எல்லாம் நடந்துச்சுன்னு வரலாற்றில் எழுதுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சபருக்கும் சகிப்புத்தன்மைக்கும் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இந்த வசனம் இருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட சபரையும் அல்லாஹ் தஆலா அந்த நிதானத்தையும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு காரியத்திலையும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தഖஷ்ஷுஅனா وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد. குன்றத்தூரிலிருந்து ஹிஸ்புல்லாஹ்.